Hello viewers, welcome to my cooking channel Mahilvodu Samaikalam Vaanga. இன்னைக்கு ஒரிஜினலான நாட்டுக்கோழி வச்சு மிளகு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கணும். நாட்டுக்கோழி pepper masala பார்த்துடலாமா?
நாட்டுக்கோழியில் pepper masala செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். முதல்ல சுத்தமான நாட்டுக்கோழி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணணும். மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுங்க. தயிர் லெமன் போட்டு இல்லைன்னா வினிகர் போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணலாம். அப்போ அந்த கவிச்ச வாடை இருக்கவே இருக்காது. இதில் ஒரு 1.5 kg நாட்டுக்கோழி இருக்குது. இதில் மஞ்சள் பொடி, உப்பு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹாஃப் லெமன் ஜூஸும் விட்டு ஒரு 1 hour நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பெப்பர் மசாலாக்கு ஆக்சுவலாக டொமேட்டோ கொஞ்சம் கம்மியாக போதும். நான் இதில் சின்னதாக ஒரு 3 தக்காளி பழம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் சாப் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் அது மணத்துக்காக. அப்புறம் இது ட்ரை ரெட் சில்லி. லாஸ்ட்டாக chicken masala 1 டேபிள் ஸ்பூன், ஹாஃப் டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இனிதான் மெயினான மசாலா வருது, பார்க்கலாம். பாருங்க, 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு இல்லைன்னா பெருஞ்சீரக பொடி, பெருஞ்சீரகம், அப்புறம் ஹாஃப் டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் பெப்பர், அப்புறம் 2 to 3 cinnamon அந்த பட்டை, அப்புறம் ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய், அப்புறம் ஒரு சின்ன துண்டு நட்மெக், ஜாதிக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து 2 சின்ன பீஸ் மணத்துக்காக எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான், இது ஆப்ஷனல் தான். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த மல்லி மட்டும் ஆல்ரெடி கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஹாஃபாக நீங்கள் வறுத்த அப்புறம் இந்த மசாலாவோடு சேர்த்து ஃப்ரை பண்ணுங்க. நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இதில் கவனிக்கணும், ஃபஸ்ட்டு மல்லி நீங்கள் எப்படி போடுறதா இருந்தால் மல்லி தனியாக வறுத்துருங்க. வறுத்த அப்புறம் திரும்ப இது கூட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இது முடிஞ்சிருச்சு. இதை நல்லா பவுடராக்கி கொண்டு வந்துடுறேன்.
ஒரு குக்கர் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் ஆயில், கோகோனட் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட்டான உடனே இதில் பெருஞ்சீரகம், இந்த சோம்பு, அதை கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் பொரிஞ்ச உடனே இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், அப்புறமா இந்த வெங்காயம். இந்த வெங்காயத்தில் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் தனியாக எடுத்து வைக்க போகிறேன். ஆனியன் போட்டாச்சு. இந்த ஆனியன் வதக்கிக்கலாம். இது கூடவே இந்த ட்ரை சில்லி, ஒரு 4 ட்ரை சில்லி, அதை கட் பண்ணி போட்டிருக்கிறேன். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட கலர் மாறணும். சும்மா கொஞ்சமாக கரெக்டாக 1 handful of onion, chopped onion தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். இது எதுக்காக லாஸ்டில் காட்டுறேன். இது கூடவே கருவேப்பிலை பிச்சு போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுவோம். அழகாக பவுட்ரு பண்ணி கொண்டு வந்தாச்சு. இதோட மணமே அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த அளவுக்கு ஆனியன் நல்லா ஃப்ரை ஆன உடனே இதில் திரும்பவும் ஒரு table spoon to 1.5 table spoon இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா நல்லா அமுக்கி அப்படி ப்ரெஸ் பண்ணி நான் எடுத்திருந்தேன். அதனால தான் 1.5 டேபிள் ஸ்பூன் நான் சொல்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கியாச்சு. அதுக்கு அடையாளம் என்னென்னா, பாத்திரத்தில் அடியில் ஒட்டுதுனாலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டு அர்த்தம். இப்போ இது கூட சாப் பண்ணி வச்ச டொமேட்டோ, நல்லா பழுத்த தக்காளி பழமாக இருந்தால் நல்லது, அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் தக்காளி பழம் நல்லா வதங்கின உடனே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ குயிக்காக அந்த தக்காளி பழம் வதங்கிரும். இந்த அளவு வதங்கி கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் மேரினேட் பண்ணி வச்ச நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா நாட்டுக்கோழியும் ஆட் பண்ணி கொஞ்சம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும்.
ஒரு 3 மினிட்ஸுக்காவது இப்படி நல்லா புரட்டி கொடுத்துக்குங்க. அப்போ நல்லா வதக்கி விட்டா சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரு பண்ண மசாலா வந்து பாதி மசாலா இப்போ சிக்கனில் ஆட் பண்ண போகிறேன். பாதி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன், மீதி பாதி இதில் இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கம்ப்ளீட் சிக்கனும் மிக்ஸ் ஆகிறது மாதிரி அடியிலேருந்து எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைப்போம். அப்போ சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி எல்லாம் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவு வாட்டர் விட்டு நம்ம குக் பண்ணலாம். இந்த கொதிக்கிற சவுண்ட்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதில் தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. இந்த ஓகே, இது ஒருக்கா ஒரு தடவை கூட புரட்டி கொடுத்துட்டு அப்புறமா இதில் ஒரு 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த குக்கரை நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கு. அந்த ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 ட்ரை சில்லி, தென் கொஞ்சம் கறி லீவ்ஸ். கறி லீவ்ஸ் நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கு தக்கன நல்லா மணமாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலெல்லாம் சுருண்டு ஃப்ரை ஆயாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்ச chicken masala அதை நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கிறேன். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் ஸ்டீம் போயிருச்சு. இதை எடுத்து இந்த பேனில் தட்டிடலாம். இப்போ குக்கரில் இருந்த சிக்கனை அப்படியே இதில் கொட்டியாச்சு. நான் இன்றைக்கி கொஞ்சம் செமி கிரேவியாக தான் எடுக்கணும்னு வச்சுருக்கேன். அதனால தான் நான் வந்து தக்காளி பழம்லாம் ஆட் பண்ணேன். இப்போது கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ண மசாலா அதை வந்து இப்போ ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் ஆல்ரெடி சிக்கனில் போட்டு நம்ம குக் பண்ணியாச்சு. ரிமைனிங் பவுடர் இதில் ஆட் பண்ணுறோம். இது வந்து ஒரு நல்ல கலர் அண்ட் ஃப்ளேவரை லாஸ்ட்டில் கொடுக்கும். அதுக்காக தான் லாஸ்ட்டில் இதை ஆட் பண்ணுறேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 மினிட்ஸ் குக் பண்ணலாம்.
ஆயில்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நல்ல மணமாக இருக்குது. சுவையான pepper chicken masala is ready. கொஞ்சம் கூட ட்ரை பண்ணி எடுக்கணுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் செமி கிரேவியாக இன்றைக்கி வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கூட வற்ற வச்சு அதை ட்ரையாக சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Mahilvodu Samaikalam Vaanga சேனலை பாருங்கள், சமைங்க, ருசியுங்க, மகிழுங்க. அதோடு கூட please subscribe my channel, like and share with your friends and relatives. Thank you. பாருங்களேன், இவ்வளோ அருமையாக இருக்குது. ஹோட்டல் ஸ்டைலில், ஹோட்டலை விட டேஸ்ட்டாக நம்மளே செய்திடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.